Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடம் பக்கத்தில் அறுபத்தி மூணு வேலம்பாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. ஊரை ஒட்டுன பூமிங்க இது. அறுபத்தி மூணு வேலம்பாளையம் ஊரை ஒட்டுன பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்களா, அந்த தார் ரோட்லேருந்து இந்த மண் ரோடு ஸோ ஒரு இரநூறு அடி போனோம்னா அந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த மண் ரோடு முப்பது அடிங்க. தார் ரோட்லேருந்து வரக்கூடிய மண் ரோடு முப்பது அடி. செம்மண் பூமி, மேற்கு பார்த்த பூமி, அவங்க பூர்வீக பூமியிலேருந்து இதுதான் கல்லுங்க, இதுதான் பூமி. செம்மண் பூமி, நல்ல பூமி. சுற்றி வீடுகள்லாம் இருக்குது. அந்த பக்கம் எல்லாமே வீடு இருக்குது. மேற்கு பார்த்த பூமி. இந்த முப்பது அடி ரோடு அப்படியே பக்கத்து காடுகளுக்கெல்லாம் பக்கத்து ஊருக்கு அப்படியே போகுது பாருங்கள். ரத்த கலரில் இருக்க பூமி. இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. பூர்வீக பூமியிலேருந்து ஒரு நாற்பது சென்ட்டை பிரித்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அறுபத்தி மூணு பாலத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருங்க. ஊரடி பூமி பாருங்கள், வீடுகளாக தெரியுது பாருங்கள். அரை கிலோமீட்ரு. பல்லடம் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்ரு வருங்க. அருணோதயா மால் இங்கிருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு வருங்க. அஞ்சு நிமிஷம் ட்ராவல். அருணோதயா மால் பக்கத்தில் பல்லடத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. அருமையான பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தடமும் பார்த்திங்கன்னா முப்பது அடி இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பி நல்ல ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். Samy Realestate Palladam. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு அருமையான பூமி, செம்மண். அகலம் பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் தொண்ணூறு அடி, நீளம் இரநூறு அடிங்க. நாற்பது சென்ட்டு. இதன் விலை பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. ஒரு லட்ச ரூபா சொன்னாங்க. பேசி ஒரு பத்தாயிரம் கம்மி பண்ணி தொண்ணூறாயிரத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all. Samy Realestate Palladam.